தலையும் சேர்த்து நாங்கள் எதிர்க்க வேண்டி வரும் என்பதை எத்தனையார் தில்வண்டு தலங்கள் சில்லறை அரசியல்கள் கீழ்த்தரமான நடவடிக்கைகள் அத்தலையை நீங்க நிறுத்திக் கொள்ள வேண்டும் பாருங்கள் உளவியல் நிலை வந்து ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள் இளம் தலைமுறையினர் அரசியல் புரிதலோடு ஒரு எழுச்சியிட்டு எழும்போது அவங்க எவ்வளவு தடுமாற எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாரு என்ன நம்ம பண்ணிட்டோம் கம்பன்னிட்டோம் எதுக்கு எங்கள திட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆட்சியை கொடுத்தா நாங்க அளவுக்கு அதிகமா முறையற்ற நிர்வாகம் செஞ்சு கொள்ளையடிச்சோமா இதையெல்லாம் செய்யாதீர்கள் என்று தடுத்து போராடி அவ்வளவுதான் அதுக்கு ஏன் இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க இவ்வளவு கோபப்படுறீங்க இவ்வளவு திட்டுறீங்க எங்களை ஐயோ அவங்க சரியில்லை எதுல சரியில்லை அப்ப இது எவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் எவ்வளவு வெறுப்பும் வருது அப்ப தமிழ் இளைஞர்கள் தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த நாட்டை இந்த மண்ணை ஆள வேண்டும் என்ற கனவு கூட வரக்கூடாதுங்கிறதா கனவுல கூட உனக்கு அந்த சிந்தனை வந்துடக்கூடாது அப்படி கேவலப்படுத்த